பிரைஸ் லார்ட், மரிய வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது மிக்கேல் அதிதூதரின் ஜெபமாலை, San Michel Archangels rosary. Michael அதிதூதருக்கு தனி ஜெபமாலை இருக்கான்னு நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்குங்க. ஏன்னா இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பாதுகாவலர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒரு காவல் தூதர்கள் நம்ம கூட இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். மாதாவுடைய பர்சனல் கார்டியன் ஏஞ்சல் யாரு, தனிப்பட்ட முறையில் வந்து பாதுகாத்து கொடுக்கிறவர் யாருன்னா மிக்கேல் அதிதூதர் தான் மாதாவின் பாதுகாவலராமா. அப்புறம் அவர் வந்து அதிதூதர்களில் முக்கியமானவர். மிக்கேல் ஆண்டவர்னாவே மிக்கேல் சமணஸ் ஆண்டவர்னே சொல்லுவாங்க. அவ்வளவு வந்து வல்லமையானவர். சாத்தானை வந்து நம்ம நிறைய சுருவங்களில் பார்த்துருப்போம். இவர் சாத்தானை மிதிச்சுட்டு இருப்பார். கையில் ஈட்டி வச்சிருப்பாரு, காலுக்கடியில் சாத்தான் கிடக்கும், இன்னொரு கையில் தராசு வச்சிருப்பார். அதாவது நம்மளுடைய லாஸ்ட் டே, ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு அவர் வந்து நம்மளுடைய நல்லது என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து எடை போடுற இடத்துலையும் அவர் இருக்காராம். அப்புறம் அவருடைய ஜெபமாலை வந்து 53 மணிகள் மாதிரி இருக்காது. 9 நவ விலாச சம்மனசுகளும் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டு மிக்கேல் அதிதூதருக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் ஜெபமாலை. அதாவது 9 3 3 மணிகள் இருக்கும் அந்த ஜெபமாலையோட இது பார்த்தீங்கன்னா அங்கே பார்க்கலாம். 9 3 3 மணியாக இருக்கும். அது என்னென்னா ஃபஸ்ட்டு எல்லா ஜெபமாலையும் தொடக்கிற மாதிரி தான் பிதாசுதன், விசுவாச பிரமாணம், ஒரு பரலோகத்து மந்திரம், 3 அருள் நிறைந்த மந்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மிக்கேல் அதிதூதருக்குன்னு ஒரு ஜெபமாலை இருக்கும். ஒரு ஜெபம் இருக்கு இல்லையா? மிக்கேல் அதிதூதரே எங்களுக்கு பாதுகாப்பு வரும் மரண நேரத்தில் எங்களுக்கு எதிராக தூண்டப்படும், அந்த ஒரு சின்ன ஜெபத்தை சொல்லிட்டு அதை ஆரம்பிக்கணும். முதல்ல வந்து செரூபின், செராபின், த்ரோன்ஸ் அந்த மாதிரி நிறையா இருக்குது, பிரின்சிபாலிட்டிஸ். அவங்களுக்கு எல்லாம் அந்த 9 நவ விலாச சமஸ் ஒவ்வொன்றையும் குறித்து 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 வரும். அது எப்படின்னா 3 3 இருக்கும். ஒரு பரலோகத்து மந்திரம். இப்போ செராபின் வந்து ஒரு சின்ன இது, அதாவது எங்களுக்கு ஒழுக்கத்தையும் ஆண்டவர் வழியில் நடக்க எங்களை பாதுகாத்தரலும்னு சொல்லிட்டு ஒரு பரலோகத்து மந்திரம், ஒரு அருள் நிறைந்த மந்திரம், பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே. அடுத்தது ரெண்டாவது கொண்டு போவோம், அதாவது செரூபம் கொண்டு போவோம். இந்த மாதிரி அந்த ஜெபமாலை போகும். ரொம்ப வல்லமையான ஜெபமாலை. அதாவது நாம் நினச்சி பார்க்க முடியாத பாதுகாப்பையும் நம்மளுக்கு ஒரு அரணையும் கொடுக்குற ஜெபமாலை இந்த ஜெபமாலை. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே இந்த மிக்கேல் அதிதூதருடைய ஜெபமாலையை ஜெபிக்க வேண்டும். ஏன்னா பயங்கர பவர்ஃபுல், ரொம்ப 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 வல்லமையாக இருக்கும். ரொம்ப அதாவது அதை நம்ம ஜெபிக்கும் போதே நம்மளுக்கு ஒரு பெரிய, நம்ம கூட ஒருத்தர் கத்தியோட நம்மளை சுற்றி பாதுகாப்பாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும். அந்த ஜெபமாலை இது. இன்னொன்று சான் மிஷேல், அதே மிக்கேல் அதிதூதர்னா கடவுளுக்கு நிகரானவர்.
அப்படின்னு ஒரு இது இருக்குது. அந்த பேருக்கு அடுத்தது. அதே மாதிரி அவருடைய வாள் வந்து கூர்மையானதான், இருபுறமும் கூர்மையானது, கருக்கு வாய்ந்தது. அவருடைய வார்த்தைகள், அவருடைய இது அவ்வளோ பவர்ஃபுல்லாக அதை குறிக்கிறது. இது வந்து அவருக்குன்னு ஒரு சில கலர்கள்லாம் இருக்குது, அவருக்குன்னு சில சக்ராஸ் எல்லாம் இருக்குது. நம்ம உடம்புல எப்படி 7 சக்ராஸோ அந்த மாதிரி 7 அதிதூதர்களில் முக்கியமான முதன்மையானவர் வந்து மிக்கேல் அதிதூதர். அதில் வந்து கலர்ஸ் கோட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அதிதூதருடைய கலர் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளூ. இந்த ஜெபமாலையானது ஒரிஜினல் ஜெம்ஸ்டோன்ஸ், அதாவது ஒரிஜினல் நவரத்தத்தினால அவருக்குரிய அந்த கல்லுனால செய்யப்பட்ட ஜெம்ஸ்டோன்ஸ். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு அதுவும் கீழே பார்த்தீங்கன்னா அவருடைய சிலுவையே வித்தியாசமாக இருக்கும், கத்தி மாதிரி இருக்கும். அவருடைய வார்த்தை கருக்கு வாய்ந்தது, இருபுறமும் கூர்மையானது, ரொம்ப பவர்ஃபுல்லுங்கிறதுக்கு இந்த இது. இன்னொன்று என்னென்னா மாதாக்கு பர்சனல் கார்டியன் சொன்னோம் இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னாலும் அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது மாதா வந்து நிறைய விஷயங்கள்ல மாதா காலில் யாரை போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க? சாத்தானை போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க, பாம்பை. அப்போ அவர் மாதாக்கு பக்கத்தில் அவர் அப்படியே அந்த கத்தியை வச்சுட்டு பாதுகாப்பாக இருப்பார். யாரெல்லாம் இந்த அதிதூதரின் ஜெபமாலையை ஜெபிக்கிறோமோ அவர்களுக்கு சாத்தானின் சோதனைகளிலிருந்து கண்டிப்பாக காப்பாற்றப்படுவோங்கிறது வந்து மாதா கொடுத்த வாக்குறுதி. அதாவது மிக்கேல் அதிதூதர் வந்து அந்த கத்தியோட வலம் வருவாராம். நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா மிக்கேல் அதிதூதர் அந்த ஒரு குதிரையில் உட்காந்துட்டு ஈட்டியோட வருவாங்களாம். நிறைய பெரிய பெரிய மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தில், ஷ்ரைன்ஸில், பசிலிக்காஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்கேல் அதிதூதர் வந்து கத்தியோட டொக் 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 டொக்குன்னு போவாங்களாமா. சிலது தீயது பிடிச்சிருந்து நெகட்டிவிட்டி அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட மிக்கேல் அதிதூதர் கோயிலுக்கு போய் கட்டி வைப்பாங்க, சரியாக போகும்னு சொல்லுவாங்க. நாம் ஒவ்வொருவரும் இந்த ஜெபமாலை இது எல்லாத்துக்கும் கிடைக்காதுனாலும் நம்ம மிக்கேல் அதிதூதர்கிட்ட ஜஸ்ட் 5 நிமிஷம், மிக்கேல் அதிதூதரே எங்களுக்கு பாதுகாப்பாக இரும், நாங்கள் எப்படி நீங்கள் வந்து மாதாக்கு வந்து கூடவே இருந்து ஒவ்வொரு இதுலையும் இது பண்ணுறீங்களோ அது போல் எங்கள் கூடவே இருந்து ஒவ்வொரு செயல்லையும் எங்களுக்கு பாதுகாப்பரும், நாங்கள் தீய வழியில் போகாமல் சாத்தானின் சோதனைகளுக்கு உட்படாமல் வஞ்சகத்திற்கு நாங்கள் ஏமாறாமல் எங்களை வழிநடத்தியறலும் சொல்லி நம்மளை ஒப்பு கொடுத்து இந்த ஜெபமாலையிலிருந்து அடுத்த ஜெபமாலை போவோம். இப்போ ஒரு நிமிஷம் எல்லாருமே இந்த ஜெபமாலை உற்று பாருங்க. பார்த்துட்டு நம்மை ஒப்பு கொடுப்போம் மிக்கேல் அதிதூதரிடம் ஒப்பு கொடுத்து நம்மை சாத்தானின் சோதனைகளிலிருந்து வஞ்சகத்திலிருந்து காப்பாற்ற அவருடைய வாள் நம் கூடவே இருந்து பாதுகாப்பு, இப்போதே நம் மீது ஒரு பாதுகாப்பு வளையம் போட அவர்கிட்ட நம்ம மன்றாடி அவருடைய பரிந்துரையை கேட்போம். புனித மிக்கேல் அதிதூதரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் இப்பொழுதே பாதுகாப்பு அரணாக இருந்து எங்களுக்கு எதிராக எழுப்பப்படும் அத்தனை ஆயுதங்களையும் உமது கூரிய வாளால் உடைத்தெறியும். வஞ்சக சூழ்ச்சியில் நாங்கள் விடாமல் நீர் எப்படி நல்லது கெட்டதென்று அறிந்து கொண்டீரோ அது போல புரிந்து ஆண்டவர் வழியில் நடக்க எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். புனித மிக்கேல் அதிதூதரே எங்களுக்காக பரிந்து பேசியருளும். மரியே வாழ்க. God bless you. Mamma loves you all.